மத்தேயு அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனம் முப்பத்தி ஒன்பது. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. கர்த்தர் நமக்கு கொடுத்த கட்டளைகள்ல ஒன்று. நம்ம எப்படி நம்மளை நேசிக்கிறோமோ அதே மாதிரி பிறரையும் நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி நேத்து ஆவியானவர் நம்மளோடு பேசினார். என்ன பேசினாங்க? ஏசப்பா எனக்காக நீங்க மரிச்சீங்களாப்பா, எனக்காக என் இயேசு மரித்தார் அப்படின்னு சொல்லி நம்மளை சொன்னோம் சொல்ல வச்சாங்கல்ல. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாங்க, உனக்காக மரித்தேன் அப்படின்னு நீ சொல்றல்ல, ஆமா உனக்காக நான் மரித்தேன், ஆனாலும் நீ அதை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணாம உன் பக்கத்துல இருக்கிறவங்க, உன் வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க, சர்ச்சில் வெளியே வரும்போது நீ மீட் பண்றவங்க, நீ படிக்கிற காலேஜில், நீ படிக்கிற ஸ்கூல்ஸில் உன் கூட இருக்கிறவங்க, உன் கூட ஒர்க் பண்ணுறவங்க, நீ ஒருத்தவங்க கூட ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்க, உனக்கு அவங்க ரொம்ப க்ளோஸ். ஆனால் ஏசப்பா பற்றி ஏசப்பா கேட்குறாங்க, என்னை பற்றி நீ அவங்களுக்கு சொல்லியிருக்கியா? உன்னை நீ நேசிக்கிற, என் பாவத்துக்காக ஏசப்பா மரிச்சாங்க அப்படின்னு சொல்லி உனக்குள்ள ஒரு தைரியம் இருக்குல்ல, அந்த நபருக்காகவும் நான் மரித்திருக்கிறேன், இந்த உலகத்திற்காகவே நான் வந்தேன், இங்கே இருக்கிற எல்லாருக்காகவும் நான் ரத்தம் சிந்தி இருக்கிறேன், அந்த குட் நியூஸை நீ அவங்களுக்கும் சொல்றியா அப்படின்னு சொல்லி ஏசப்பா நம்மகிட்ட கேட்குறாங்க. ஆமாதான்ல, ஏசப்பாவை பற்றி நம்ம மற்றவர்களிடத்துல சொல்கிறதே இல்லை. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, யாரிடத்துல சொல்கிறதுன்னு தெரியல, இவங்க கிட்ட சொன்னால் அவங்க என்னை தப்பாக எடுத்துப்பாங்களோ, இல்லை இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆயிருமோ, இந்த உறவு கட் ஆயிருமோ, அந்த மாதிரி உங்களுக்குள்ள நிறைய குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் இவங்கக்கிட்ட ஏசப்பாவை பற்றி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு உணர்வும் உங்களுக்குள்ளே இருக்கலாம். இன்னைக்கு நம்ம ஏசப்பா இடத்துல ஜெபிக்க போகிறோம். ஏசப்பா, நான் மற்றவர்களுக்கு உங்களை பற்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன், சுவிசேஷம் அறிவிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த குறிப்பிட்ட நபரை, இதை நீங்கள் கேட்கும்போதே சில நபர்களை, சில பர்சன்ஸை, சில ஃபேமிலி மெம்பர்ஸை, இல்லை உங்கள் கூட படிக்கிறவங்க, பழகுறவங்க, ஏதோ ஒரு சிலரை கர்த்தர் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார், உங்களுக்கு முன்பாக கொண்டு வருவார். அந்த டைம் நீங்கள் இந்த நபருக்கு நான் உங்களை பற்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன்ப்பா, இவங்க கூட நான் ரொம்ப வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன், இல்லை ரொம்ப நாட்கள் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன், இல்லை சில நாட்கள் தான் இவங்களை எனக்கு தெரியும், ஏதோ கர்த்தர் உங்களுக்கு அவங்கள ஞாபகப்படுத்துகிறார், வெளிப்படுத்துகிறார் என்றால் அந்த நபருக்கு உங்களை பற்றி நான் சொல்லணும்னு இப்போ நான் விரும்புகிறேன், எனக்கு அதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தாங்க. எப்போ நான் சொல்லணும்?
எப்படி நான் சொல்லணும், உங்களை பற்றி நான் எப்படி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும், எல்லாமே எனக்கு கற்றுத்தாங்க, எனக்கு சொல்லித்தாங்கப்பான்னு ஏசப்பா கிட்ட அந்த ஞானத்தை கேட்க போகிறோம். இதுதாங்க பேசிக். என்னை நேசிக்கிற மாதிரி நான் பிறரையும் நேசிக்கணும் அப்படின்னா நம்மளை பார்க்குற மாதிரி பிறரையும் பார்க்கணும். ஒருத்தவங்க தப்பு செய்யும்போது ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுறோம், ஈஸியாக அவங்கள பற்றி குறை சொல்லிடுறோம், அவங்கள குற்றப்படுத்துகிறோம், நியாயம் தீர்க்கிறோம். உண்மையிலே அவங்க அது பண்ணாங்களா அப்படின்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் ஈஸியாக அவங்கள பற்றி நம்ம மற்றவர்களிடத்துல எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். அந்த இடத்துல நம்மளை வைத்து பார்த்து அதை நம்ம செய்யணும். ஒரு நாளும் மற்றவர்களை படுத்துகிறவர்களாய் இல்லாமல் அவர்களை நேசிக்கிறவர்களாக, அவர்களிடத்துல அன்பு செலுத்துகிறவர்களாக இருக்கணும்.
காயப்படுத்துகிறவர்களாய்
ஏசப்பா என்னை எப்படி நேசிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் அவங்களையும் ஏசப்பா நேசிக்கிறாங்க. ஓகே, அவங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, இந்த நேரத்தில் அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். ஏசப்பா இதிலிருந்து அவங்க ஒரு உணர்வு கொடுங்க, அவங்க வாழ்க்கை இதிலிருந்து மாறட்டும், அவங்க இன்னும் உங்களுக்காக எழும்பணும், இன்னும் உங்களுக்காக ஓடணும். இப்படி நம்ம அந்த ரங்கத்தில் யார் விழுறாங்களோ அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கும்போது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு அதன் மூலம் கர்த்தர் கிரியை செய்வார். தீமையானவைகள் நம்ம வாழ்க்கையில் நடந்தால் கூட நம்ம பண்ணுகிற இந்த பாசிட்டிவான ஜெபம் ஏசப்பா அதை ரொம்ப நேசிக்கிறார், அதில் ரொம்ப பிரியப்படுகிறார். அந்த தீமையை கூட கர்த்தர் நன்மையாக மாற்ற ஏசப்பாவால் முடியும். ஆமாங்க, நம்மை நாம் நேசிக்கிறது போலவே பிறரையும் நாம் நேசிக்க வேண்டும்.
அண்ட் இதில் இன்னொரு
இன்னொரு விதம் இருக்குது. நம்மளை சிலர் குற்றப்படுத்தியிருப்பாங்க, கேலியாக பேசியிருப்பாங்க, தப்பாக பேசியிருப்பாங்க. ஆனால் நமக்கு அந்த வாய்ப்புகள் வரும்போது நம்ம ஒரு நல்ல நிலைமையில வந்து இன்னொருத்தவங்களை பற்றி நம்மளை பற்றி பேசினாங்கல்ல, அந்த நபரே ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்மளால் அவங்கள பற்றி தப்பாக பேச முடியும், மற்றவர்களிடத்துல அவங்கள குறித்ததான தப்பான எண்ணங்களை பரப்ப முடியும். ஆனாலும் ஏசப்பா இந்த நபருக்கு இந்த காரியத்தில் ஒரு அற்புதம் செய்யுங்க, இவங்கள மன்னிச்சிருங்க, அப்படி அவங்களுக்காக நம்ம தாங்கி ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார்.
கர்த்தர்
அவங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கிறவர்களாக இருக்கிறாங்க. ஏசப்பா இந்த ஜெபத்துல எல்லாம் பிரியப்படுவாங்க. ஏசப்பாவுடைய சுபாவங்க என்ன தெரியுமா? மன்னிக்கிற ஒரு சுபாவம். மற்றவங்க என்ன தவறு பண்ணாலும் அதை மன்னித்து அதை மறக்கிற சுபாவம். மன்னிக்கிறதோட மட்டும் இல்லை, அதை மறக்கணும். மனுஷங்களாகிய நம்மளால் இது முடியாது தான், கண்டிப்பாக முடியாது தான். நமக்கு தனியாக இருக்கும்போது அந்த ஞாபகங்கள் வரும், அந்த நபரை பார்க்கும்போது அந்த ஞாபகங்கள் வரும். ஆனாலும் ஏசப்பா கிட்ட ஹெல்ப் கேட்கணும். ஏசப்பா என்னால் மன்னிக்க முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா?
இந்த பிரச்சனைகளை மறக்க என்னால் முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா? மன்னிக்கணும், மறக்கணும். அதுக்காக திரும்பவும் அந்த நபரோட போய் அப்படியே ரொம்ப பேசிகிட்டே இருக்கணும், பழகிட்டே இருக்கணும், மற்றவங்கள பற்றி பேசணும், மற்றவங்கள பற்றி குறை சொல்லணும், அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் வளரணும் அப்படின்னா அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் நமக்கு வேணாம். யாரையும் நம்ம பகைக்கக்கூடாது. அதன் மூலம் யார் மூலமும் நம்ம பாவிகளாக, மீன்ஸ் நம்ம பாவம் செய்கிறதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. இது நமக்கு புரிந்திருக்க வேண்டிய ஒரு சத்தியம். மற்றவர்களை மன்னிக்கணும். அதே டைம் ஏசப்பாவுக்கு பிரியம் இல்லாத ரிலேஷன்ஷிப் அதை அப்படியே எடுத்துட்டு போகக்கூடாது. அவங்கள பார்த்து சிரிக்கணும், அவங்களிடத்துல பேசணும். ஆனால் அதில் ஒரு லிமிட். ஏன்னா அந்த லிமிட் மீறினா நம்மளுக்குள்ள பாவம் வந்துடும், அந்த இடத்துல பாவம் வந்துடும். ஏசப்பாவை துக்கப்படுத்துகிறவர்களாக நம்ம மாறிடுவோம். அதனால ஸோ அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மை நாம் நேசிப்பது போல பிறரையும் நாம் நேசிக்கணும். நம்மை நாம் பார்க்கிறது போல பிறரையும் நம்ம பார்க்கணும். இந்த சுச்சுவேஷனில் நான் போனானா எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் யோசித்து அடுத்தவங்களை பற்றி பேசுகிறதோ, அடுத்தவங்களை குற்றப்படுத்துகிறதோ, நியாயம் தீர்க்கிறதோ, அதுக்குள்ளே நம்ம போகவே மாட்டோம், போகவே கூடாது. நம்மை நாம் நேசிக்கிறது போல பிறரையும் நேசிக்கணும்னு ஏசப்பா இன்னைக்கு நம்மளோடு பேசி இருக்கிறாங்க. ஏசப்பா பேசின வார்த்தைகளுக்காக ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லலாம். ஏசப்பா விரும்புகிற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். ஏசப்பாவை பிரியப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்கலாம்.
நாம்.
ஆசிர்வாதமாக இருப்போம், மற்றவர்களுக்கும் ஆசிர்வாதமாக இருப்போம். நம்மளுடைய தலைமுறைகளும் ஆசிர்வாதமாக இருக்கும். ஆமேன். Have a blessed day. God bless you.